Uh, we've been hearing some very precious truths um, yesterday and today.
நாம் இந்த விலையேறப்பெற்ற சத்தியங்களை நேற்றும் இன்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சில நேரங்களிலே நாம் சபைக்கு வரும்பொழுது இந்த காரியங்களெல்லாம் கடினமாக இருக்கிறது என்று உணரலாம்.
And sometimes we may think when we first come to the church that these things are so hard.
எப்படி இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ முடியும் என மற்றவர்கள் எண்ணலாம்.
How can we all live that Other people are not having it.
இது நமக்கு ஒரு அடிமைத்தனம் போல தோன்றலாம். ஆனால் இவ்வளவு ஆண்டுகளாக நான் கேட்டபொழுது சொல்ல முடியும், எனக்கு கிடைத்த மேன்மையான காரியம் இதுவாக தான் இருக்கிறது.
It seems like bondage. But all these years, I can say it's been the best thing for me to hear this and to bring up my children under these rules and these laws which Jesus gave.
இந்த சத்தியத்தை கேட்பதும் என்னோட பிள்ளைகளை இந்த சத்தியத்தின்படி வளர்ப்பதும் ஆகும். இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த பிரமாணங்களின்படியாய் உண்மையாய் அவைகள் பிரமாணங்கள் அல்ல, அவை ஜீவ வார்த்தைகள். நான் இப்படிதான் எண்ணுகிறேன்.
They're not actually laws, they're words of life.
Singapore போன்ற நாட்டை மற்ற நாடுகளுடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாம் அநேகர் இந்தியாவில் பிறந்து வளர்ந்திருக்கிறோம்.
Uh, I think like a country like Singapore, compare it to other countries like people have grown up in India.
ஆனால் சிங்கப்பூரின் கடினமான சட்டங்கள் நிமித்தம் நம் வாழ்க்கை வசதியாக இருக்கிறது.
Because of the strict laws there, it's such a comfortable and beautiful life.
மிகவும் அருமையான நாடாய் மாறியிருக்கிறது. எளிமையாக வேலை செய்கிறார்கள். எவ்வளவு வசதியாக இருக்கிறது.
People work there with so much ease and and it's a comfortable life.
எல்லாமே பொறுப்பெடுக்கப்படுகிறது. நம் வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்தும் பொழுது தேவனுடைய பிரமாணங்கள் எல்லாம் அப்படிதான் இருக்கிறது.
Everything is taken care of. It's like that when God's laws are there in our lives and we apply them, it's like that we our lives become so happy and free, and the Lord gives us grace and comfort and joy in our life.
நம்முடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷம் உள்ளதாய் மாறுகிறது, விடுதலை உள்ளதாய் மாறுகிறது. ஆண்டவர் நமக்கு கிருபை தருகிறார், நமக்கு ஆறுதலையும் தருகிறார், நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருகிறார். என்னுடைய பிள்ளைகளை நான் வளர்த்தது மேலும் சிவை CFC சபையில் கேட்கிற சத்தியங்களின் நிமித்தமாய் பிள்ளைகளுக்கும் எளிதாய் மாறிவிட்டது.
I can say that bringing up my children, um, because of the truths that we've heard in C F C church, it was so much easier for them because they sat in the I go to other churches and see children sitting in the meeting, so restless, and they have to get up and go to move.
நான் மற்ற சபைகளுக்கு போயிருக்கிறேன். பிள்ளைகள் இளைப்பாறுதலற்ற நிலையில் உட்கார்ந்திருக்கிறார்கள். இங்கேயும் அங்கேயும் எழுந்து போகிறார்கள், வருகிறார்கள். ஆனால் நம்முடைய பிள்ளைகள் சபை கூட்டங்களில் உட்கார்ந்திருக்கும் பொழுது மிகவும் அழகாக சபையில் உட்கார்ந்திருக்கிறார்கள். பிள்ளைகள் எல்லா சத்தியங்களையும் கேட்க முடியாவிட்டாலும் ஒரு சில சத்தியங்களை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள்.
But our children sit so nicely and they listen, even if they are not listening to everything, they get something which blesses them, and they grow up like that.
அது அவர்களை ஆசீர்வதிக்கிறது. இது போன்றே அவர்கள் வளர்கிறார்கள். அதன் விளைவே அவர்கள் தங்கள் சொந்த குடும்பத்தில் தங்கள் சொந்த பிள்ளைகளை இந்த சத்தியத்தில் வளர்க்க வேண்டும் என்று விரும்புகிறதை பார்க்கிறோம்.
And we see the result of it when the children are grown up and they have their own family, they want to bring up their children.
அதன் பலனையும் நாம் பார்க்கிறோம்.
Um, last, um, last week, we had our family vacation.
கடந்த வாரம் விடுமுறைக்காக நாங்கள் குடும்பமாய் சென்றிருந்தோம். அதுதான் நாங்கள் இங்கு இருக்கும் பொழுது உள்ள எல்லா காரியத்திலும் சிறந்ததாக காணப்படுகிறது.
Now that's the highlight of our visit over here.
எங்களுடைய எல்லா பிள்ளைகளும் அவர்கள் குடும்பத்தோடும் பேர பிள்ளைகளோடும் கூட நாங்கள் போயிருந்தோம்.
All my children and their families come together to a place.
எங்கள் பிள்ளைகள் வாடகைக்கு ஒரு இடத்தை எடுத்திருந்தார்கள்.
My children rent, and we all stay together, we eat together, and the children played together for one week.
நாங்கள் எல்லோரும் ஒன்றாக தங்கியிருந்தோம். ஒன்றாக நாங்கள் உணவு அருந்தினோம். ஒரு வாரமாக நாங்கள் தங்கியிருந்தோம்.
We are there.
பிள்ளைகள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து விளையாடினார்கள்.
And in, in the morning after breakfast, we have a family devotion.
காலையிலே உணவு அருந்தின பிறகு குடும்ப தியான நேரம் இருக்கும்.
We sing some songs.
சில பாடல்களை பாடுவோம். ஒரு சிலர் இசைக்கருவிகளை வாசிப்பார்கள்.
Some of them want to play the instruments which they play.
அவர்களே பாடல்களை தெரிவு செய்வார்கள்.
They choose the songs and then we sing. And then my husband speaks a message.
நாங்கள் பாடினோம். என் கணவர் அதன் பிறகு செய்தியை பகிர்ந்து கொண்டார்.
And After he speaks, the children can share.
அவர் பேசின பிறகு பகிர்ந்து கொள்ள விரும்புகிற பிள்ளைகள் பகிர்ந்து கொள்ள ஆரம்பிக்கிறார்கள்.
Whoever wants to, three of them, they put up their hand and they share what they got out of the message.
இரண்டு மூன்று பேர் கேட்ட செய்தியின் அடிப்படையில் பெற்ற ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள்.
And then,
அதற்கு பிறகு பகிர்ந்து கொள்ளாத பிள்ளைகள் இரண்டு மூன்று பேர் ஜெபித்து முடிக்கிறார்கள்.
uh, then they close. Two or three other children who haven't shared close the And the last day, the children conduct the devotions.
கடைசி நாள் பேரப்பிள்ளைகளே அந்த தியான நேரத்தை நடத்தினார்கள். அவர்களே பாடல்களை தெரிவு செய்து பாடி வார்த்தையை பகிர்ந்து கொண்டு அவர்கள் சாட்சி சொன்னார்கள்.
They choose the songs and sing, and they share their, and they testify.
அது மிக நீண்ட நேரம் நடந்தது. அதில் ஒரு சிலர் பாடல்களை செய்தியின் அடிப்படையில் தாங்களாகவே பாடல்களை கட்டி இசையமைத்து பாடினார்கள்.
That was very long. And a couple of them, they composed the song, uh, on the theme of what was.
அந்த கருப்பொருள் என்னவென்றால், அதாவது நம்முடைய CFC சபைகளில் அதிகமாக கேட்கிற சத்தியம் மற்றவர்களை மன்னிப்பதாகும்.
And the theme was what we hear in my church, uh, C F C churches, mostly about forgiving others, all the things which we are hearing, Matthew five, six, seven in a, from a children's level, how to forgive others and not to keep a grudge.
நாம் மத்தேயு ஐந்து ஆறு ஏழில் இருந்து இந்த சத்தியங்களை கேட்கிறோம். பிள்ளைகள் அவர்களுடைய தரத்திற்கு ஏற்றவாறு பகிர்ந்து கொண்டார்கள். பிள்ளைகளும் கூட மற்றவர்களை மன்னிக்க வேண்டியிருக்கிறது. மன்னிப்பை பற்றியும் பகைக்காமல் இருப்பது பற்றியும் பகிர்ந்து கொண்டார்கள்.
You know, children also, not only people, children also have to learn that uh, and have a need for that uh, command about forgiving others.
பெரியவர்கள் மட்டுமல்ல, பிள்ளைகளும் மன்னிக்க வேண்டியதாக இருக்கிறது. பிள்ளைகளும் இந்த மன்னிப்பை கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு தேவை வருகிறது. மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்ற பிரமாணத்தின் தேவையை அவர்கள் உணர்கிறார்கள். மற்ற பிள்ளைகள் இவர்களை காயப்படுத்துகிறார்கள், தவறாய் பேசுகிறார்கள், வேதனைப்படுத்தும்படியாய் பேசுகிறார்கள்.
So many children, other children hurt them, or they speak badly to them, or speak about them, or they say, I don't want to be your friend, or they hurt them.
உன்னை எனக்கு பிடிக்கவில்லை, உன்னுடன் நான் ஃப்ரெண்டாக இருக்கவில்லை என்று சொல்கிறார்கள்.
Even some teachers humiliate them.
சில ஆசிரியர்களும் கூட பிள்ளைகளை சிறுமைப்படுத்துகிறார்கள்.
May not be in Singapore, but in places in India. So children have that, uh, you know, in their heart, and that uh, hatred or unforgiveness spirit.
சிங்கப்பூரில் இவ்வாறு நடக்காமல் இருக்கலாம், ஆனால் இந்தியாவில் இவ்வாறு நடக்கிறது. இதனால் பிள்ளைகளுக்கு இந்த வேதனை உள்ளத்தில் இருக்கிறது. அது ஒரு பகையாகவோ கசப்பாகவோ மாறுகிறது.
So that also was sharing about that forgiving others.
மன்னிக்க முடியாத ஒரு ஆவியாக மாறுகிறது. என்னுடைய பேர குழந்தைகள் இதை குறித்து பகிர்ந்து கொண்டார்கள். என் பிள்ளைகளும் மற்றவரை மன்னிப்பதை குறித்து பகிர்ந்து கொண்டார்கள்.
And uh, I was thinking of one verse which I want to read now, uh, in Hebrews chapter twelve, verses fourteen and fifteen.
நான் ஒரு வசனத்தை தியானித்து கொண்டிருந்தேன். இப்பொழுது அதை உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். எபிரேயர் பன்னிரண்டு பதினான்கு பதினைந்து வசனங்கள். நாம் கேட்ட கருப்பொருள்களிலே தான் இதுவும் இருக்கிறது.
Hebrews twelve, fourteen and fifteen.
என்னுடைய கணவர் பகிர்ந்து கொண்ட காரியமும் இதுவாக தான் இருக்கிறது.
We see the same theme as what we've been hearing, which my husband also shared.
யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள்.
Pursue peace with all men and sanctification, without which no one will see God.
பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கமுண்டாக்குறதினால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும் என்று வாசிக்கிறோம்.
See to it that no one comes short of the grace of God, root of bitterness springing up causes trouble and violate many be defiled.
நான் இந்த வசனங்களை எண்ணி பார்த்தேன். அந்த கசப்பின் வேர்.
And I thought of those words, the root of bitterness.
சில சமயங்களிலே நாம் நம்மை நேசிக்கிறவர்களுடன் சில துக்கமான சம்பவங்கள் நடக்கிறது, அல்லது நம்மை அதிகமாய் வேதனைப்படுத்தி விடுகிறார்கள்.
You know, sometimes we uh, face some uh, sorrow from our loved ones or from others who have hurt us deeply, and stays in our heart.
அது நம்முடைய உள்ளத்திலே தங்கிவிடுகிறது. அது அப்படியே ஒரு கசப்பான வேராய் மாறி தங்கிவிடுகிறது. தேவன் நம்மை எச்சரித்திருக்கிறார்.
That spirit to remain like a root of bitterness.
அந்த கசப்பை உள்ளத்திலே வைக்க வேண்டாம். அதை மன்னித்துவிடு, அதை விட்டுவிடு.
And the Lord has warned us, don't keep that bitterness in your heart.
அது அங்கே இருக்குமானால் அது நம்மையும் தீட்டுப்படுத்தும், மற்றவர்களையும் தீட்டுப்படுத்தும். நான் சபையிலே கேட்கக்கூடிய வார்த்தைகளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
Forgive, let go of it. If it remains, it will defile you, us, and other people.
சில சமயங்களில் ஜனங்கள் நமக்கு செய்த தீமையான காரியங்கள் நிமித்தமாக வரும் அந்த கசப்பான எண்ணங்களை ஆண்டவரே எடுத்து போடும் என்று கேட்க வேண்டும்.
And thank God for the word which we hear in the church, that sometimes when those sad thoughts
என் உள்ளத்தில் இது இருக்க வேண்டாம்.
இது ஒரு சிறு எண்ணமாய் கூட இருக்கலாம்.
People have done. Must come they immediately take off and say, Lord, I don't want this to remain in my because it may be a, just a simple thought, but remain there, it becomes a bitter and it takes root.
அது அங்கே இருக்குமானால் கசப்பான வேராய் மாறுகிறது. நடைமுறை வாழ்க்கையிலே ஒரு உதாரணம். எனக்கு செடிகள் என்றால் மிகவும் பிடிக்கும். பெங்களூரில் எங்கள் வீட்டிற்கு முன்னால் சிறு இடம் இருக்கிறது. பக்கவாட்டிலும் இடம் இருக்கிறது. அதில் சில cuttings எல்லாம் வைத்து செடிகள் வளர்க்கிறோம்.
I remember a little example of that in a practical way.
செடிகள் வாங்குவதில்லை, cuttings வைத்து மேலும் விதைகள் போட்டு வளர்க்கிறோம்.
Uh, I love plants, and we have a little place in front of our house in Bangalore and at the side.
பக்கவாட்டிலும் சில செடிகள், கருவேப்பிலை மரம், மிளகாய் செடி, நான் சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய செடிகளையும் வளர்க்கிறோம்.
On the front, I plant some cuttings.
சில ஆண்டுகளுக்கு முன்பதாக எல்லா இடங்களிலேயும் dengue fever வந்தது.
I don't buy, but I get some cuttings and seeds and I plant it there.
India முழுவதும் இது பரவியது. அநேகர் மரித்து விட்டார்கள்.
And on the side, I plant some herbs like a curry tree and some uh, things, uh, chili plant, things which are useful for the kitchen.
ஒருவர் எனக்கு ஒரு சிறிய வேரை கொடுத்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், அந்த செடியின் வாசனை கொசுவை விரட்டும் என்று சொன்னார்கள். அது லெமன் கிராஸ் என்ற செடியின் வாசனையைப் போல் இருந்தது.
Um, some years back, at that time there was a dengue fever prevalent all over in India and even Bangalore.
அந்த வேர் இஞ்சியைப் போல காட்சியளித்தது. அது சிறிய காரியம்தான். எனக்கு மீதி இஞ்சி இருக்குமானால் என்னுடைய தோட்டத்திலே நட்டு விடுவேன்.
So somebody gave me a small root and said, uh, that plant, the smell of that will drive away mosquitoes.
எனக்கு இஞ்சி தேவைப்பட்டால் நான் தோட்டத்திலிருந்து எடுத்து உபயோகப்படுத்திவிட்டு மீதியை மண்ணிலே புதைத்து விடுவேன்.
And it smelled good.
அது வளர்ந்து வளர்ந்து சில மாதங்கள் கழித்து அந்த இஞ்சி வளர்ந்து மிகவும் அதிகமாய் பெருகிவிடும்.
It smelled like lemongrass. If you had lemongrass, you smell it had. It was, the root looked like uh, ginger.
ஆகவே இந்த வேரையும் நான் அங்கு நட்டு வைத்தேன்.
It was a small thing. And usually what I do, if I have leftover ginger, I plant it in my kitchen garden and it grows.
கொசு வரக்கூடாது என்று எண்ணினதால் அந்த வேரை அங்கு நட்டு வைத்தேன். அது ஒரு செடியாக வளர்ந்தது. பெரிய பெரிய இலையாக, புல்லை விட அகலமானதாக இருந்தது.
And then I want to take, I have little more ginger, I take out little bit, I put it back in the soil.
அது ஒரு புல்லை போல தான் இருந்தது.
So it grows and grows. And after a few months, there was more ginger.
அந்த இலையிலும் கூட lemon cross செடியின் வாசனை இருந்தது.
So I thought, okay, this is a little small seed I planted there and mosquito I planted it there and uh, the, it became a plant and the tree leaves uh, like grass, but broader than grass, like ginger leaf only, but broader.
அப்பொழுது கொசு வராது என்று எண்ணினேன். என்னுடைய முன் அறைக்கு அருகே அதை நட்டு வைத்திருந்தேன். ஆனாலும் கொசு வந்து கொண்டேதான் இருந்தது. ஆகவே இந்த செடியினுடைய பிரயோஜனம் என்ன? சரி, பரவாயில்லை, இது இருக்கட்டும், ஒருவேளை பின்னால் அது பலன் தரலாம் என்று எண்ணினேன்.
The leaves also had the smell of lemon grass.
நாங்கள் அதை அப் விட்டுவிட்டோம். நாங்கள் பிரயாணம் பண்ணுவோம், வருவோம், திரும்பி பிரயாணம் பண்ணுவோம், வீட்டிற்கு வருவோம்.
So I thought, okay, mosquitoes won't come. And I planted in the front door, put some in the flower pots also.
அந்த செடி மிகவும் பெரியதாய் வளர்ந்தது. அதிலிருந்து அநேக செடிகளும் வளர்ந்தது.
And I going, but still mosquitoes were getting into our house.
எனக்கு இவ்வளவு அதிகமான செடிகள் வேண்டாம் என்று எண்ணி கொஞ்சம் வேர்களை எல்லாம் வெட்டி எறிந்து விட்டேன்.
So I thought, okay, leave this plant, anyway, let it be. Maybe later on.
நாங்கள் சில மாதங்கள் பெங்களூரில் இல்லை, பிரயாணம் போயிருந்தோம்.
Then we left and we were traveling and coming back, coming back.
நாங்கள் திரும்பி வந்தபோது அவைகள் காட்டுச் செடிகளைப் போல பரவிவிட்டது.
The plant became bigger and bigger and more plants came.
எனக்கு அவ்வளவு தேவையில்லை, ஆனால் பரவிவிட்டது.
And um, I thought, okay, I don't want such a lot.
பிறகு அவற்றையெல்லாம் தோண்டி எடுத்து எறிந்து விட்டேன்.
So I cut out some of them, dug out some of, some of the roots and put it all.
யாரும் எனக்கு உதவவில்லை. நானாகவே அவற்றை தோண்டி தோண்டி எறிந்து விட்டேன். ஒவ்வொரு நாள் காலையிலும் அந்த செடிகளுடைய வேரை நான் பிடுங்கிக் கொண்டே இருந்தேன்.
Then we left, and for uh, some months we, we were not in Bangalore.
பிறகு நாங்கள் கோவிட் நேரத்தில் மூன்று ஆண்டுகள் பெங்களூரில் இல்லை.
Back, it had become so wild, the plant.
Bangalore செல்ல முடியாத சூழ்நிலையில் ஏர்போர்ட் எல்லாம் மூடிவிட்டார்கள்.
I didn't want it, but uh, I dug out.
கடந்த ஆண்டு Bangalore போகும்பொழுது அந்த செடி ஒரு காடாய் வளர்ந்து விட்டது.
I don't have energy to also, but I dug out some and cut out some.
என்னுடைய எல்லா செடிகளையும் அது நசுக்கிவிட்டது.
And every morning I was looking,
மற்ற செடியில் ஒவ்வொரு பூவாக வரவேண்டிய இடத்தில் இந்த செடி எல்லா இடங்களிலேயும் காட்டு செடியைப் போல் பரவிவிட்டது.
Last year when I went, after three years of not being in Bangalore because of COVID, we couldn't go back.
கொசுவும் எங்கள் வீட்டிற்குள்ளாக வந்து கொண்டுதான் இருந்தது.
We all imported this.
எனக்கும் நேரமில்லை.
Last year when I went back, that, uh, plant had become like the jungle.
பிறகு நான் ஒரு வெட்டுக்கத்தியை எடுத்து ஒவ்வொன்றாக வெட்ட ஆரம்பித்தேன். அது மிகவும் தடிமனாக இருந்தது. என்னால் வெட்டவே முடியவில்லை.
Crowded out all my nice plants, all the flowering plants which I was longing for each flower to come.
ஆச்சரியமான காரியம் என்னவென்றால் அது எங்கள் வீட்டில் உள்ள சிமெண்ட் காங்கிரீட்டையும் கூட உடைத்து விட்டது. நான் காம்பவுண்டு சுவரை பார்க்கும் பொழுது இது பெரிதாய் வளர்ந்து விட்டது.
It was grown wild everywhere was this, this, uh, plant, and the mosquitoes were still coming into our house.
compound சுவரிலேயும் பிளவை உண்டு பண்ணிவிட்டது. ஆகவே எனக்கு இது வேண்டவே வேண்டாம் என்று எண்ணினேன். அது கொஞ்சம் கூட எனக்கு வேண்டாம் என்று எண்ணினேன்.
And what a time I had.
இது ஒரு மோசமான செடி.
I didn't have time anymore.
இது N காம்பவுண்டுக்குள் இருக்கக்கூடாது என்று எண்ணினேன்.
I had to get the chopper and chop the root.
இது எல்லாவற்றையும் கொன்று விடுகிறதே என்று எண்ணினேன்.
The plant was so thick that I couldn't, uh, cut those things down.
இதன் மூலமாய் தேவன் எனக்கு ஆவிக்குரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும்படியாய் விரும்பினார்.
And uh, amazing thing,
நான் வைத்த இந்த செடியை காட்டிலும் நாம் வைத்திருக்கிற கசப்பானது மிகவும் ஆபத்தானதாக இருக்கிறது.
even broke the concrete on the sidewalk and was getting into the compound wall, and it became so big as the compound wall.
என்னை கெடுப்பது மட்டுமல்லாமல் மற்ற ஜனங்களையும் அது கெடுத்து விடுகிறது. எனக்கு கொஞ்சம் மோசமான அனுபவம் இருக்குமானால் நான் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
And I must get rid of this. I don't want a little of even a little bit of this uh, pungent plant to stay in my in my compound because it's killing everything.
பிறகு எனக்கு அந்த கசப்பு என் உள்ளத்திலிருந்து போயிருந்திருக்கலாம். நான் மன்னிப்பு கேட்டு சரியாயிருந்திருப்பேன். ஆனால் நான் பகிர்ந்து கொண்டவர்களுக்குள் அந்த கசப்பை விதைத்து விட்டேனே, அல்லது குழந்தைகளுடைய உள்ளத்தில் விதையாய் வைத்து விட்டேன்.
And I that is the spiritual lesson God wants to teach me.
இந்த பாடத்தை கற்றுக் கொடுத்ததற்காய் ஆண்டவரே உமக்கு நன்றி.
You know, that more powerful and more dangerous than that plant which I because it will destroy me, destroy, destroy other people.
இந்த கசப்பான வேர் எனக்கு ஒரு காலும் வர வேண்டாம். ஆண்டவரே, அந்த செடி என்னுடைய compound வளாகத்துக்குள்ளேயே இருக்கக்கூடாது. என்னுடைய வீட்டில் உள்ளதான செடியை நான் வெட்டி வீழ்த்தியது போல கசப்பு என்பது அவ்வளவு எளிதானதல்ல.
I have some sad experience, I can share it with someone. I may have got rid of it bitterness from my heart,
ஒரு முறை வந்துவிட்டால் எங்கெல்லாம் தோண்டுகிறேனோ அங்கெல்லாம் அதன் வேர் வந்துவிட்டது.
but the person who listens to it, I've sown that root her heart or his heart, and maybe a child.
என்னுடைய காம்பவுண்ட் உள்ளே அந்த கொஞ்சம் இடத்திலே அந்த வேர் முழுவதுமாக வளர்ந்து விட்டது. ஆகவே அருமையான சகோதரிகளே, குறிப்பாக சகோதரிகளுக்கு நான் சொல்லுகிறேன், நம்மிடத்தில் அந்த கசப்பு இருக்கிறது.
I said, Lord, thank you for teaching me this lesson.
நாம் அந்த கசப்பை விட்டுவிட முடியாமல் இருக்கிறோம்.
I don't want a little bit of bitterness ever, ever to come back.
நம்முடைய உள்ளத்திலிருந்து அவ்வளவு எளிதாய் போவதில்லை.
You can't get rid of it like that plant in my house in Bangalore.
நாம் மற்றவர்களிடத்தில் சொல்லாதபடி அப்படியே உள்ளத்தில் வைத்து கொண்டிருக்கிறோம்.
Can't get rid of it so easily.
அது அப்படியே வளர்ந்து வளர்ந்து பெரிதாய் மாறுகிறது.
Once it grows, everywhere I dug, I found a little bit of that root.
அது ஆபத்தான ஒரு விஷமுள்ள செடியைப் போல மாறுகிறது.
Wherever that whole little strip is covered with a little bit of that root.
அந்த விஷம் நம்மையும் பாதிக்கிறது, மற்றவர்களையும் பாதிக்கிறது. நான் சபையில் கேட்கிற ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
So, dear sisters, especially sisters, I think we have that because we are not able to get rid of in our, from our hearts so easily.
நம்முடைய வாழ்க்கையில் அவற்றை அப்பியாசப்படுத்த முடியும். இயேசு கிறிஸ்து சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அது எவ்வளோ விலையேற பெற்றதாக இருக்கிறது. இது ஒன்றும் கடினமானது அல்ல.
We don't stand to keep it in our heart.
இயேசு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நான் கேட்க விரும்புகிறேன்.
It grows and grows, becomes a dangerous, poisonous plant.
நம்முடைய பிள்ளைகளை நல்ல பள்ளிக்கு அனுப்பும்போது அவர்கள் நன்றாக படிக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறோம்.
Poisonous that affects us and affects others.
அதுபோல நாம் ஒரு நல்ல சபையில், அதாவது C F C சபையைப் போல் உள்ள சபையில் பேசுகிற எல்லா வார்த்தைகளையும் கேட்டு அதை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும்.
Thank God. Thank God for the words of life which we hear and we put it to life. Every word which Jesus said, precious.
நாம் கேட்கக்கூடிய வார்த்தைக்கு நீரூற்றி வளர்க்க வேண்டும்.
I don't want to think of it like a heavy thing.
தீமையான காரியத்தை பிடுங்கி எறிய வேண்டும் பரிசுத்த ஆவியானவரின் பலத்தோடு கூட.
Every single thing we want to hear. And you know how it is when they send our children to some good school, they do well and they get good jobs.
நமக்கு வல்லமை இல்லை என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வல்லமை தருகிறார். அதை வைத்து இந்த கசப்பான வேரை பிடுங்க முடியும். தேவனுடைய உதவியாலே நம்மை சுத்திகரித்து கொள்ள முடியும்.
It's like that when we go to a good church, sense, we will receive God's word and we water it and pull out the things which are not of God with the Holy Spirit's power.
திரும்ப திரும்பமாய் நம்மை சுத்திகரித்து கொள்ள முடியும். என்ன ஒரு அற்புதமான வாழ்க்கை நமக்கு முன்னாக இருக்கிறது. Jesus வரும்பொழுது அது நம் சந்தோஷிக்கக்கூடிய ஒரு காலமாயிருக்கும்.
We don't have the power, but with the Holy Spirit's power, we take it ourselves out and cleanse ourselves, wash ourselves with God's help.
ஆண்டவரே, எனக்கு இதை காண்பித்ததற்காய் நன்றி. எல்லா விதமான மாம்சத்தின் கிரியைகளையும் நான் அழித்துவிட விரும்புகிறேன்.
What a wonderful life And when Jesus comes, it will be a time of rejoicing Say, Lord, thank you for showing me this.
என்னுடைய பணி முடிந்துவிட்டது என்று எண்ணி நான் ஓய்வெடுக்க விரும்பவில்லை. நான் தொடர்ந்து தொ பிரயாசப்பட்டு கொண்டே இருக்க விரும்புகிறேன். என் பிள்ளைகளையும் என் வாழ்வில் குறுக்கே வருகிற எல்லாரையும் உற்சாகப்படுத்த விரும்புகிறேன்.
I want to get rid of all, all forms of flesh, all deeds of the body, all the things what I've gone away.
இரவில் விழிக்கும் போதெல்லாம், ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத விட்டுவிட வேண்டிய காரியங்களை என்னிடத்தில் காண்பியும் என்று கேட்கிறேன்.
I don't want to myself thinking my work is over, now I'm going to heaven.
கடந்த நாட்களிலே நான் புத்தியீனமாய் செய்த காரியங்கள் உண்டு.
It's God working and encouraging my children and anyone who comes across
அவற்றிலிருந்தெல்லாம் நான் விடுதலையாக வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனால் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே ஒரு புதிய நாளை கொடுத்திருக்கிறீர் என்று நான் ஜெபிக்கிறேன்.
God day, day and night, in the night when I say, Lord, show me the things which you don't like.
இந்த நாள் முழுவதுமாய் நான் விழாதபடி என்னை காத்துக்கொள்ளும். உம்முடைய பலனையும் தாரும். உம்முடைய பலத்தால் மட்டுமே நான் நிற்க முடியும் என்று தேவனிடத்தில் சொல்லுகிறேன்.
To get rid of it. Past I've done
நாட்கள் செல்ல செல்ல, வருஷங்கள் செல்ல செல்ல எனக்கும் வயதாகிறது, எனக்கும் அதிக நாட்கள் இல்லை.
I want to get the morning. It's a new day. Help me.
ஆனால் தேவன் எனக்கு உதவி செய்வார் என்று நம்புகிறேன்.
Keep me keep me
எனக்கு கொடுத்த காலங்களையும் தருணங்களையும் பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும்.
best I can
தேவன் எனக்கு உதவி செய்வார் என்று நம்புகிறேன்.
as days go by, years go by, I'm getting older.
தேவன் நம்மை தெரிந்து கொண்டபடியினாலே நான் சந்தோஷப்படுகிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
I don't have much time left.
மத்தேயு அஞ்சு ஆறில் Jesus சொல்லியிருக்கிறார், பாக்கியவான்கள் பாக்கியவான்கள் என்று.
Lord, redeem the time. Bible says amen.
மற்றொரு மொழிபெயர்ப்பிலே பாக்கியவான்கள் என்பதை சந்தோஷமுள்ள மனிதன் என்று சொல்லுகிறார்.
We enjoy life.
ஆவியிலே எளிமையுள்ளவன் சந்தோஷமுள்ளவன், இரக்கமுள்ளவன் சந்தோஷமுள்ளவன் என்று வாசிக்க விரும்புகிறேன்.
Happy is the man says in Matthew five it says, blessed people.
மற்றவரை மன்னிக்கிறவர்களும் சந்தோஷமுள்ளவர்கள்.
Or and in another translation it says, happy man.
இப்படிப்பட்ட சந்தோஷமான வாழ்க்கை எனக்கு வாழ விரும்புகிறேன்.
One person says, happy is the one
எனவே எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
I want to have that happy life that So dear brothers and sisters, God bless you.
தேவன் நமக்கு கொடுத்த அற்புதமான வாழ்க்கைக்காக, ஜீவனுள்ள வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
Thank you for the wonderful life wonderful words that
அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்மை ஐஸ்வர்யவான்களாய் மாற்றுகிறது.
these days, and get enriched spiritually.
நாம் தொடர்ந்து இதை நோக்கி செல்லுவோம். கர்த்தர் தாமே உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
God bless you.
ஆமீன்.